வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தட் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் வந்து இருபத்தி நாலாவது ட்ரா வெள்ளிக்கிழமைக்கு நமக்கு எப்போயுமே வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அந்த நம்பர் என்னங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. போன வாரமே சொர்ண கேரளா வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி பதிமூணுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு நூற்றி அறுபது வின்னிங் நம்பரு. இதில் நம்மளோட டி ஜீரோ மறுபடியும் மிஸ் மிஸ் ஆகுது. அதே மாதிரி நமக்கு போன வாரம் தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி பதிமூணு இதை வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒன்றாம் நம்பர் திரும்ப செட் ஆயிருக்கு. அது போக இன்றைக்கி இருபத்தி நாலாவது ட்ராவாக இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நமக்கு எப்படி செட் ஆகலாம் நாளைக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கும். ஏன்னா ஸ்வர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அப்படின்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஓரளவுக்கு பெண்டிங்லேருந்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா ஒரு ரெண்டு நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அந்த ரெண்டு நம்பரில் வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒரு எட்டு நாள் தான் பெண்டிங்கு. அது போக வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி எடுத்து ஆடிருந்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இந்த ட்ராவை விட நமக்கு இருபத்தி நாலாம் தேதி ட்ரா தான் ரொம்ப செம்மையாக செட் ஆகிருக்கு. அது என்னன்றதையும் பார்த்துருவோம். ஏன்னா இதில் கூட நமக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு இருபத்தி நாலாம் தேதி சொர்ண கேரளா தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். சரியா? எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து நமக்கு இன்றைக்கி இன்னையோட சேர்த்துனா உங்களுக்கு ரெண்டு, பி போலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு, சி போலில் வந்து நமக்கு ஒன்று தான். சரிங்களா? நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வந்துருக்கு. அதே மாதிரி வந்து நமக்கு ஒரு நாள் பெண்டிங். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போலில் ரெண்டு, பி போலில் பன்னெண்டு, சி போலில் வந்து நமக்கு ரெண்டு. இன்னையோட சேர்த்தினா மூணு மூணு, அதே மாதிரி பதிமூணு நாள் பெண்டிங். சரிங்களா? நமக்கு ரெண்டாம் நம்பர் பதிமூணு நாளாக பி போர்டில் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கு அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அறுபத்தி எட்டு நாள் இன்னையோட சேர்த்து பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்துனா ரெண்டு ரெண்டு நாள் பெண்டிங். அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ஒரு ஆறு நாள் பெண்டிங். சரிங்களா? அதான் அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கடுத்து அப்படியே நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. சரியா? பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. இதே மாதிரி ஒன்பது நம்பரும் வந்து நமக்கு நேரம் ஒன்பது நாள் ஆச்சா, நாலு லட்சத்தா பத்து நாள் ஆச்சு. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் வந்துடும், நின்றும். சரியா? அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாற்பத்தி ஏழு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? பத்து நாள் ஆச்சு. அப்போ அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுங்கிறது நமக்கு பெண்டிங்னா நின்று போச்சு. பெண்டிங்கில் நமக்கு ரெண்டு போ ரெண்டு போர்டுமே நின்றுச்சு. அப்போ அஞ்சாம் நம்பரும் நமக்கு என்னவாக இருக்குது? பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ கணக்கில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு போர்டு பெண்டிங்கில் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அது ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு மூணு நாளாக இருந்துச்சு, இன்னையோட சேர்த்து நாலு நாள். சரியா?
நாலு நாள் பி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாள் இருந்துச்சு, இன்னையோட பன்னெண்டு நாள் ஆச்சு. நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஆறாம் நம்பர். அது போக இன்னும் முப்பது நாளாக பெண்டிங்கில் முப்பத்தி ஒரு நாள் பெண்டிங் சி போர்டில் நிற்கிது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் வந்து கொஞ்சம் சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் நமக்கு இன்னையோட ஒன்பது, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு. சரியா? இதுதான் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது அதிகமாக. சரி, அடுத்து நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். எட்டாம் நம்பரில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதில் ஒரு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் வந்து இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங். சரியா? அதுக்கப்புறம் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ எட்டு நாளாக இருந்துச்சு வந்துருச்சு. இந்த ரெண்டு போர்டு மட்டும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து ஜீரோ ரெண்டு போர்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொன்று இங்கே அது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை, ஒரு ஒரு போர்டு தான் அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அதே மாதிரி நாளைக்கு நமக்கு A board B board C board என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன வருதுன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் தான் கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட் அஞ்சாம் நம்பருக்கு தான் இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பரும் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் இருந்தால் எனக்கு அஞ்சாம் நம்பர் இதில் செட் ஆகுது, அதனால் கொடுக்குறோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக உள்ள நம்பராக தெரியுது. அஞ்சாம் நம்பர் வருது. அதை தாண்டி வந்தால் நமக்கு ஏழாம் நம்பர் வரும். சரியா? அஞ்சு ஏழுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் அஞ்சு ஏழு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. ஏழாம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பு நமக்கு என்ன கொடுக்குறோன்னா கண்டிப்பாக நமக்கு வரும். ஏன்னா எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நமக்கு வந்ததே வந்து நமக்கு பதினாலாம் தேதி எழுநூற்றி நாற்பதுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, கரெக்டாக பத்து நாள் ஆச்சு. சரியா? மறுபடியும் நமக்கு பத்து நாள் கழிச்சு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் நீங்கள் சும்மாவே ஆடுவாங்க. இந்த வாட்டி நம்ம நிறையா வாட்டி ஆடிருக்காங்க. பட் நாளைக்கு ஆடுறதுக்கான ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்றுக்கு ஏழுங்கிறது விடாமல் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப பர்டிகுலராக ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் நான் என்ன சொன்னேன், ஏ போர்டு அஞ்சு ஏழுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏழாம் நம்பர் இது வந்து அது இல்லைனா அது ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏழு அல்லது அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒன்பதாம் நம்பருக்கான சாரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ஆறுக்கு நாலுங்கிறது நம்ம ரெட்டப்பட நம்பர்லேயே கொடுக்குறோம். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இது நமக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆனால் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு தான் எனக்கு நாலாம் நம்பர் மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அஞ்சு ஏழுங்கிறதையும் நம்ம ஏ போர்டில் கொடுக்குறோம். நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, சாரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறுக்கு ரெண்டு, ஏன்னா ரெட்டப்பட நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஒன்று வந்தால் ஆறுக்கு நாலுன்னு வரணும், இல்லைன்னா ஆறுக்கு ரெண்டுன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆனால் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலுமே நாலு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு பி போர்டில் வந்து மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எது அதிகமாக இருக்குன்னா அதிகபட்சம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எட்டு நாள் நாளையோட ஒன்பது நாள்னு வச்சுங்களேன் பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாம் நம்பரும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டாம் நம்பர் அதே மாதிரி நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி அஞ்சு ஏழு அப்படிங்கிறத ஏ போர்ட்லையும் நாலு பி போர்டில் நாலு ரெண்டுங்கிறத பி போர்ட்லையும் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு வந்து ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ், ஏன்னா ஜீரோவுக்கு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். ஒன்று ஜீரோ ஆறு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதாவது அறுநூற்றி ஒன்று. ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர்கள் பேட்டர்ன்லேயே இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. அது மாதிரி பேட்டர்ன் மறுபடியும் திரும்ப ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன், பேட்டர்ன் வைஸாகவே நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறோங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். உங்கள் கணக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஐநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ஐநூற்றி நாற்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அதை தாண்டி வந்தாக்கா எனக்கு தெரிஞ்சு ஏழு ரெண்டு ப்ளஸ் மூணாம் நம்பர் இதுக்குள்ளேயும் ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி இருபத்தி மூணு, அதே மாதிரி ஏழ்நூற்றி இருபத்தி மூணு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவர் வரக்கூடிய நம்பர் என்ன, நாலாம் நம்பர். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜீரோ சாரி ஆறு, அதே மாதிரி இது மூணு, இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த ஜீரோ மேட்ச் ஆகலாம். இல்லைன்னா எனக்கு இதுக்குள்ளேயே நாற்பத்தி ஏழு அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா இது சொர்ண கேரளா இப்படி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி வைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுபோக இருபத்தி நாலாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இருபத்தி நாலாவது ட்ராவில் நமக்கு இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.